இது பார்த்தீங்கன்னா நாங்கள் நெய்யில் செய்யக்கூடிய ஒரு தலைவலி தைலம். நெய் எப்பயுமே வந்து ஸ்கின்குள்ளே நல்லா பெனிட்ரேட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. எல்லா லேயர்ஸ் ஆஃப் the ஸ்கின்குள்ளேயும் போய் அது வந்து பெனிட்ரேட் ஆகும் நெய்ங்கிறது. அதில் வந்து கிராம்பு, ஓமம், நீலகிரி தைலம் இந்த மாதிரி பல மூலிகைகளை நாங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிற போது ஸ்கின்குள்ளே நல்லா பெனிட்ரேட் ஆகும். இதை நம்ம வந்து குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு குழந்தைங்களுக்கு இப்போ எல்லா குழந்தைங்களுக்கும் சளியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி கோல்டு இல்லைன்னா வந்து பெயின் இருக்கிற போது ஒரு கர்ச்சீஃபில் கூட இதை அப்ளை பண்ணி குழந்தைங்க இன்ஹேல் பண்ணாங்கன்னா நல்ல சூதிங் எஃபெக்ட் இருக்கும். நெய் இருக்கிறதுனால ரொம்ப எரிச்சல் தெரியாது, ஆனால் வந்து அந்த ஒரு எஃபெக்ட் வந்து பாடியில் தெரியும். ஸோ இந்த நெய்யில் செய்யக்கூடிய தலைவலி மற்றும் சளிக்கு உகந்த தைலத்தை உங்களுக்கு வேணும்னா பல்காகவும் ஆர்டர் பண்ணலாம். அப்படி இல்லை உங்கள் பர்சனல் யூஸ்க்கு வேணும்னாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணுவோம். இதே பெரிய பாட்டிலில் இருக்குது. அது வந்து ஒரு முட்டி வலி, வயது முதிர்ந்தவர்களுக்கு வந்து முட்டி வலிக்கோ இல்லை பைக் ரொம்ப ஓட்டுறவங்களுக்கு பேக் பெயின் இருக்கும், கம்ப்யூட்டரில் வேலை பண்ணுறவங்களுக்கு கழுத்து வலி இருக்கும், இது எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி பயன்பெறுங்க. நன்றி.